Hello friends, good morning. இன்றைக்கி கீரை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இனி எண்ணெயில் போட்டு வதக்கிட வேண்டியதான். கீரையும் கட் பண்ணி வச்சுட்டேன், அதுவும் போட்டுடலாம். ஆக்சுவலாக நேற்று நான் வந்து இங்கே ஓட்டு போட போனேன். ஃபஸ்ட் டைம் யூகேல ஓட்டு போடுறேன். டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நம்ம ஊருக்கும் இங்கேக்கும். என்னென்னா இங்கே வந்து கூட்டமே இல்லை. எல்லாருமே காலையில் 7 to night 10 வரைக்குமே ஓப்பனில் இருக்கும் ஓட் போடுறதுக்கு. ஸோ எல்லாருமே காலையிலேருந்தே போட்டுட்ருக்காங்க. ஒன் பை ஒன் ஆட்டு தான் வர்றாங்க. ஒவ்வொருத்தவங்களா வர்றாங்க. ஒரு ஆள் 2 பேர் அந்த மாதிரி வந்து வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம ஊரில் இல்லைன்னா நம்ம போகிறப்பவே அவ்வளோ க்யூ இருக்கும் இல்லையா? தூரமாகவே பார்த்தா தெரியும், நல்லா கூட்டமாக இருக்கும். நிறைய வண்டிகள்லாம் அங்கே இருந்துகிட்ருக்கும். ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்துகிட்ருக்க மாதிரி இருக்கும்ல, தெரியும்ல இதான் போலிங் பூத். ஆனால் இங்கே அப்படி இல்லவே இல்லை. டோட்டலாக சைலண்டாக இருந்துச்சு, யாருமே இல்லை. அங்கே ஓட்டு போடுற இடத்துல ரெண்டே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. உள்ளே 2 பேர் இருக்காங்க, வெளியே 2 பேர் இருக்காங்க. அவ்வளோதான், வேறு யாருமே கிடையாது. போலீஸ் இல்லை, அப்புறமா எந்த ஒரு ஃப்ளாக்குமே எதுவுமே வச்சுட்டு இல்லை, ஒன்றுமே இல்லை, பிளாங்காக இருந்தது. பசங்களோட ஸ்கூலில் வச்சு தான் நடந்துச்சு. ஸோ பசங்களுக்கெல்லாம் லீவு. நாங்கள் அங்கே போய் போட போனோம். நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன், எப்படி இருக்கும் என்ன மாதிரி இருக்கும்னு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் பார்க்குறேன் இங்கே எதுவுமே கூட்டம் இல்லை, போலீஸ் இல்லை, எதுவுமே இல்லையே, அப்போ என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அங்கே போனால் சைலண்டாக இருந்துச்சு. நம்மளும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இந்தியன்ஸ்னோடனே பார்த்துக்கிட்டாங்க, கேட்டுக்கிட்டாங்க, எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்மளை உள்ள செக் மீன்ஸ் நம்மளோட ஐடி தான், வேறு எதுவுமே இல்லை. அங்கே போயிட்டோம், நம்மளுக்கு கையில் வந்து நம்ம போட்டுட்டோன்றதுக்காக இது இங்க் போட்டு விடுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் போடணும். அங்கே போயிட்டு ஒரு பேப்பர் கொடுத்தாங்க, அதில் நம்ம டிக் பண்ணணும், யாருக்கு நம்ம போடுறோம் அப்படின்றத போடணும். அப்புறம் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் போடணும். அவ்வளோதான் நடந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. எங்கேயுமே எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஃப்ளாக் ஆகட்டும், வண்டிங்களாகட்டும், போலீஸ் ஆகட்டும், எதுவுமே இல்லை. வெறுமனே போலிங் சென்டர் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு போர்டு, அது எங்கேயோ அங்கே தூரமாக உள்ள போகிற வழியில அப்படி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. வெளியெல்லாம் எதுவுமே தெரியல. ஸ்கூலுக்கு வெளியே சொல்கிறேன், அங்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் உள்ளே போகிறதுக்கு அந்த ஆரோ போட்டிருப்பாங்கல்ல, இங்கே தான் இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. பட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. போயிட்டு போட்டுட்டு வந்தோம். இப்போ நான் கீரைலாம் போட்டு வதக்கியாச்சு. பருப்பும் கழுவி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுட்டேன். கீரை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, எப்படி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. போயிட்டு வந்துட்டேன். ஓகே, கீரை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் காயம். ஃபஸ்ட்லேயே நான் தக்காளியும் போட்டு வதக்கிட்டேன். எல்லாம் போட்டு உப்புக்கெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியதான்.
ஓகே, கீரை குழம்பு வச்சாச்சு. இனி பொட்டேட்டோ பொரிச்சிடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்குற அந்த பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸ் வச்சுருப்பேன். அதுலேயே பீல் பண்ணி போட்டுட்டு அப்போ எனக்கு க்ளீன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு தூக்கி நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். அதுக்காக அப்படி வச்சுருப்பேன். அந்த அந்த பாக்ஸை கொஞ்சம் 2-3 நாள் நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அது ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ அதை தூர போட்டு அடுத்த பாக்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். அந்த மாதிரி எப்போவுமே வச்சுப்பேன். ஓகே, இதில் வந்து சில்லி பவுடர், மல்லிப்பொடி, அப்புறமா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் குழம்பு பொடியும் போட்டுக்கிறேன். இனி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கீரை குழம்பு பொட்டேட்டோ ஃப்ரை காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஓகே, இனி இது வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த கீரையும் நல்லா வெந்துடுச்சு. ஆக்சுவலாக இந்த கீரை தான் இங்கே கிடைக்கும். இன்னொரு கீரை இருக்குது. ஆனால் அந்த கீரை என்னென்னலாம் எதுவுமே பெருசாக தெரியல எனக்கு. நம்ம யூஸ் பண்ணுற கீரை இல்லை. நம்ம யூஸ் பண்ணுற கீரையில் இந்த ஒரு கீரையும் எனக்கு தெரியும். அது சின்ன ரொம்ப பிஞ்சு கீரையாக இருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நான் வீக்லி ஒன்ஸ் வாங்குவேன். இப்போ வந்து கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் சாம்பார் பொடி, அப்புறம் கொஞ்சம் புளி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். அப்புறமா தாளிச்சு ஊற்றிட வேண்டியதா.
என்கிட்ட கடையிறது இல்லை, ஸோ நான் இந்த உடன் ஸ்பூன் வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுப்பேன். அங்கே பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. கீரை குழம்பு, பொட்டேட்டோ ஃப்ரை ரெண்டுமே ரெடி. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இங்கே நேற்று நைட்டு ஊற வச்சுருந்தேன் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே, அது எல்லாமே போட்டு ஜூஸ் பண்ணிட வேண்டியதான். ஊற வச்சுருக்க தண்ணியோடு போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். அப்புறமா பாதாமும் தோல் எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது கீரைக்கு தாளிச்சு ஊற்றுறேன், கீரை குழம்புக்கு. அப்புறம் அங்கே தோசை மார்னிங்க்கு.
ஜூஸும் அரைக்கலாம். இது கொஞ்சம் நல்லா அரைஞ்சதுமே பால் ஊற்றி அரைச்சிட வேண்டியதான். எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சுது. இனி எல்லாமே க்ளீனிங் இருக்குது. இனி கொஞ்சம் வேக்யூம் பண்ணிடலான்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். பசங்களையும் ஸ்கூல்லலாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், பாய்.